Hello guys, என் பேர் உங்களுக்கு தெரியும்.
தெரியாது.
தெரியாதுன்னா தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அக்கா வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ 4-5 டேஸ்க்கு அப்புறம் வந்து நேபாளுக்கு போகிறதுக்காக மீட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ அக்காவோட பையன் வந்து 2-3 நாளுக்கு முன்னாடி வந்தான். அதுக்கப்புறம் அக்கா வந்திருக்காங்க. ரிஷப் வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறான். டெலிவரி அப்போ வந்து பார்த்தான். அதுக்கப்புறம் 5 மந்த்ஸுக்கு அப்புறம் தான் மீட் பண்ணுறான் அவங்க பெரியம்மாவை.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா வந்து நேபாள் போகிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ வந்து எங்கே போகிறேன்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறீங்க? தமிழ் நல்லா தெரியும் உங்களுக்கு, என்ன மாதிரி பேசுவாங்க சேம். எங்கள் ரிஷபோட அப்பா மாதிரிலாம் பேச மாட்டாங்க, பியூர் தமிழ் பேசுவாங்க. சொல்லுங்கள், எங்கே போகிறீங்க?
கடைக்கு போகிறேன்.
ஆ
ஹெட்ஃபோன் வாங்க கடைக்கு போகிறேன்.
ஆ
புது கடை திறந்துருக்குது, அதனால அதை வாங்க போகிறேன்.
ஆ 100 ரூபாயில வந்து ஹெட்ஃபோன் கொடுக்குறாங்களா?
100 ரூபாயில கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க,
புது கடை ஓப்பன் பண்ணாலும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ஆ
அதனால போயிட்டு வாங்கிட்டு வருவேன்.
ஆ
சரி, பாய்.
பாய்.
ஹலோ கைஸ், என் பேர் உங்களுக்கு தெரியும்.
தெரியாது.
தெரியாதுன்னா தெரியும்.
ஐயோ,
ஹலோ ஹலோ கைஸ், உங்களுக்கு என் பேர் தெரியும்.
தெரியாது.
வணக்கம் வணக்கம். ஹலோ கைஸ், வணக்கம். உங்களுக்கு நான் யாருன்னு தெரியாது. இந்த யூடியூப் சேனலோட ஓனரோட அக்கா பையன் நான். என்னோட பேர் பிரின்ஸு. உங்களுக்கு நான் என்னோட அம்மா இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இவங்க தான் என் அம்மா. உங்கள் பேர் கௌரி சிங். உங்கள் பேர் நல்லா சொல்லுங்கள்.
ம்
என் பேர் கௌரி சிங். நான் வந்து கேரளாவில் வேலை பார்க்குறேன். கேரளாலேருந்து வந்திருக்கேன் தங்கச்சி வீட்டுக்கு. ஒரு 5-6 நாள் கழிச்சு நேபாளுக்கு போயிடுவேன்.
ம்
ஒரு மாதம் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா வருவேன்.
ம்
ஹலோ, பாய். நாங்கள் இப்போ கடைக்கு
எனக்கு 50 வயசு ஆயிட்டு அப்படி சொல்ல.
போகிறோம். நாங்கள் பையனும் நானும். முடியல என்ன மறுபடியும் போகணும்.
ஏன்
என்ன வரல வைக்கணும்
என்ன கொண்டு வந்திருக்கான்ல கையில்?
பையன் வாங்கியிருக்கான், அவன் வாங்கியிருக்கான்.
அது இது வந்து அது கடிக்கல, அதனால நம்ம கடைக்கு போயிட்டோமா ஏதாவது வாங்கணும்னு சொல்லி ஒரு பவர் பேங்க்கும் ஒரு லைட்னிங் கேபிள் வாங்கிட்டோம்.
பவர் பேங்க் வாங்கிரு. இது ஆஃபரா?
ஆஃபர் தான்.
ஆஃபரா?
ஆமாம், இது சும்மா வாங்க போனால் 900ல கிடைக்குமா. இப்போ நம்ம அங்கே ஆஃபர்லேயே இது 650.
ஆஃபரில். ஒரிஜினல் ரேட்டு?
ஒரிஜினல் ரேட்டு ஒரு 1000 ரூபா இல்லைன்னா 900, 900 1000 அவ்வளோ கிடைக்குமா? கம்பெனி இது ஜிப்ரோனிக் கம்பெனி. ஓகே, இது வந்து அன்பாக்சிங் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இது பார்ப்போம். நம்ம லைட்னிங் கேபிள் வாங்கியிருக்கோம்.
ம்.
கேஸ், லைட்னிங் கேபிள் இது.
லைட் எரியுமா?
அது எரியாது. லைட்னிங் கேபிள்னா ஐஃபோனோட கேபிளுக்கு லைட்னிங் கேபிள் சொல்லுவாங்க.
ஐஃபோன்.
இது 120 வாட், இது ஃபாஸ்ட் சார்ஜர். இது பாருங்க, சூப்பராக இருக்குது கேபிள். இது ஆஃபராக என்னன்னு தெரில, 150ல தான் கொடுத்தாங்க. ஆனால் நல்லா பாருங்க, பாம்பு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது, குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது.
ம். ம்.
அதனாலே சரி, இது பார்த்துட்டோமா, அவ அன்பாக்சிங் பண்ணுறோம். இது ஓப்பனே பண்ணல, சீல் பேக்கில் தான் இருக்குது. உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறேன்.
ம். இதோட ரேட் எவ்வளோ?
இதோட ரேட்டு 650ன்னு சொல்லாங்க.
650. ம்.
சரி, இதான் பவர் பேங்க்.
Power bank.
சின்ன செல்லு மாதிரி இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்கு. இது கைட் மேலேயும் இல்லை, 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 ஏதாவது கூப்பன் கோடுன்னு நினைக்கிறேன். இது இதோட கேபிள், சார்ஜ் பண்ணுற கேபிள்.
ம்.
ஓகே, டைப் சி தான்.
டைப் சி தான்.
நல்லா தான் இருக்குது கேபிளும். சரி, நம்ம பார்க்குறோம். ஜெப்ரோனே
அங்கே ரிசர்வ் ஏந்திரிச்சிட்டான், அழுகுறான். ம்.
பார்க்குறது நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்பீக்கர் மாதிரி இருக்குது, ஸ்பீக்கர் கிடையாது இது.
குட்டி மொபைல் மாதிரி இருக்கு.
ஆனால் இது சார்ஜர் இருக்குது. 1000 வோல்ட்.
ம்.
வோல்டா என்ன எம்ஏஹெச் அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணும் ஒரு செல்லுக்கு தெரியாதா? எனக்கும் தெரியல. கமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி, என்னோட செல்லு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே,
ம். உன்னோட ஐஃபோன் என்னது?
இது 11.
ஐஃபோன் ஐஃபோன் 11.
அவ்வளோ பெரிய ஐஃபோன் கிடையாது என்னோட.
ஊர்லேருந்து அக்கா வந்த அன்னைக்கே வந்து மதர்ஸ் டே. ஸோ ரெண்டு பேரும் வந்து சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணாங்க. அக்கா வந்து பொட்டு வச்சு அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கேக்கு வந்து மாறி மாறி ஊட்டி விட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேபாளில் வீடியோ கால் பண்ணிவிட்டு பாப்பா வந்து என்னோடய ஃபேஸ் பார்த்தா, நான் வந்து மம்மியோட ஃபேஸ் பார்த்தேன். ஸோ சிம்பிளாக வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரிஷப் வந்து என்னோடய ஃபேஸ் பார்த்தான். அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மாவோட ஃபேஸ் பார்த்தான். இப்படி செலிப்ரேட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக வீட்டிலையே.
Rishabh வந்து இப்போலாம் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனை வந்து தூக்கிட்டே இருக்கணுமா எனி டைம். கீழே வந்து படுக்க வச்சா அவனுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவங்க டேடி தூக்குனாதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்குது. ஸோ எனி டைம் வந்து தூக்கிட்டே இருங்க மட்டும்தான் சொல்கிறான். ஸோ அதனால் வந்து மடியிலையும் அவன் நல்லா படுக்கவே மாட்டான். உள்ளே வந்து எல்லாருமே தூங்கிட்டுருக்காங்க. ஒன்லி ஃபேன் சவுண்ட் வருதுன்னு சொல்லிட்டு வெளில வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். போன வீடியோவில் வந்து ரிஷப்க்கு வந்து சில திங்ஸ் வந்திருக்கு நேபாள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா? ஸோ அந்த ரூமுக்கு முன்னாடி தான் உட்காந்துருக்கேன். ஸோ ரொம்ப பயமாக இருக்குது. டோர் வேறு ஓப்பனாக இருக்கா, ரொம்ப இருட்டாக இருக்குது. சீக்கிரம் சீக்கிரமாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு ரூமுக்கு போகணும். இது வந்து அக்கா வந்து ரிஷப்காக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ கால் பண்ணிட்டு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். ஸோ ரிஷப்காக ஒரு கிஃப்ட்டு. அதுக்கப்புறம் எனக்கு இந்த கிரே கலர் வந்து குர்த்தி, அதுக்கப்புறம் லெக்கின்ஸு, அதுக்கப்புறம் சால் லெக்கின்ஸ் வந்து ப்ரௌன் கலர் சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மம்மிக்காக வந்து உள்பாவாடை வாங்கியிருந்தாங்க, 5 கலர்ஸ். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இன்னும் நிறையா திங்ஸ் வாங்கியிருக்கோம். பட்டு முடிஞ்சால் நான் வந்து வீடியோ வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த 5 உள்பாவாடை வந்து 200க்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகம்தான் ரேட்டு. ஸோ மாறி மாறி மம்மி வந்து யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது, பியூர் காட்டன். ஸோ கலர் வந்து ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறம் போகுமா போகாதான்னு தெரியல, பட் நல்லா இருக்குது கிளாத்து. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹேண்ட்பேக் வந்து அக்கா வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பேக்கில் வந்து ஒன்லி ஒன் கம்பார்ட்மெண்ட் தான், சீக்ரெட் பாக்கெட்ஸ்லாம் கிடையாது. இது வந்து ஸ்லிங் பேக்கை கூட யூஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. Bye friends.